நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் வீழிநாத பெருமானின் பெரும் கருணை பெற்று இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு அடியார்களின் அடுத்த உழவார திருப்பணி திருவீழிமிழலை வீழிநாத பெருமான் ஆலயத்தில் நடைபெறுவதற்கு இறைவன் நமக்கு பெரும் திருவருள் கூட்டி வைத்துள்ளார். வருகின்ற பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நடத்தும் மாபெரும் உழவார திருப்பணி திருவீழிமிழலை ஆலயத்தில் நடைபெறுவதற்கு பெருமான் பெரும் கருணை செய்துள்ளார். இந்த ஆலயத்தின் சிறப்பு அப்பர் பெருமானுக்கும் சம்பந்தர் பெருமானுக்கும் படிக்காசு இறைவன் வழங்கிய ஆலயம். ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு திருமால் இறைவனை அர்ச்சித்த ஆலயம். திருமண தடை கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாட்களில் சரியாகும் என்று ஆலய அர்ச்சகர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். அப்பேற்பட்ட ஆலயம், இறைவனின் பெரும் கருணை நிறைந்து வழிந்து கொண்டிருக்கும் ஆலயம் திருவீழிமிழலை. இந்த ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு பெருமான் பெரும் கருணை செய்துள்ளார். இந்த காணொளியில் வருகின்ற தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள விரும்பும் அடியார்கள் தங்களின் வருகையை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளையில் கண்டிப்பாக வருகின்ற பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை திரு வீழிமிழலை வீழிநாத பெருமான் ஆலயத்தில் உழவார திருப்பணி அற்புதமாக நடைபெற இருக்கின்றது. வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற அற்புதமான திருப்பதிகம் பாடப்பெற்ற ஆலயம். இவ்வளவு பெரிய ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு அடியார் பெருமக்களாகிய நமக்கு இறைவன் பெரும் திருவருள் கூட்டி வைத்துள்ளார். இந்த காணொளியை காணும் அடியார்கள் அத்துணை அடியார்களும் கண்டிப்பாக இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு வீழிநாத பெருமானின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
திருச்சிற்றம்பலம்.
வாழ்க வையகம், வாழ்க வளம்.
திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களுக்கு பெருமான் ஒவ்வொரு மாதமும் அற்புதமான ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு பெரும் திருவருள் கூட்டி வைத்துக் கொண்டே இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக திருவீழிமிழலையில் நம் நாம் செய்யும் இந்த உழவார திருப்பணியினை நீங்கள் இப்பொழுது கண்டு ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆலய மூன்றாம் பிரகாரத்தில் நந்தவன வேலை மிகவும் அதிகமாக இருக்கிறது. அந்த பணியினை அற்புதமாக நமது அடியார்கள் செய்து கொடுக்க காத்து கிடக்கின்றோம். எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் அதை நீக்கி அற்புதமான அற்புதமான ஒரு வாழ்வினை கொடுக்கக்கூடிய தலம் திருவீழிமிழலை வீழிநாத பெருமான் ஆலயம். இதோ படிக்காசு வழங்கி கொண்டிருக்கிறார் பெருமான். இப்படிப்பட்ட ஆலயத்தில் வருகை தந்து உழவார திருப்பணி செய்யும் அத்துணை அடியார்களுக்கும் அன்று மாலை படிக்காசு வழங்கப்படும் பெருமானின் பெரும் கருணையோடு. இந்த உழவார திருப்பணியில் அர்ப்பணிப்பு உணர்வோடு ஒவ்வொரு அடியார்களும் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஆலய சுற்றுப்பயணம் கிடையாது, உழவார திருப்பணி. வாகனத்தில் இருக்கை இருந்தாலும் இருக்கை இல்லாவிட்டாலும் அனுசரித்து பயணம் செய்து இறைவனின் பெரும் கருணையோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த உழவார திருப்பணியை செய்ய வேண்டும். ஒவ்வொரு அடியார்களும் கண்டிப்பாக அர்ப்பணிப்பு உணர்வோடு தான் உழவார திருப்பணி செய்ய வேண்டும். இது பெருமானின் பெரும் கட்டளை நமக்கு. அத்துணை அடியார்களும் கலந்து கொள்ள வேண்டும். வாகனம் முன்பதிவு செய்து கொள்ளாத அடியார்கள் பழனிசாமி ஐயா, கமலக்கண்ணன் ஐயா, சண்முகம் ஐயா, பன்னீர் ஐயா, பாரதி ஐயா நமது அடியார்களிடம் தங்களின் வருகையை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். ராசிபுரத்திலிருந்து வரக்கூடிய அடியார்கள் சீனிவாசன் ஐயாவிடம் உடனடியாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஐந்து வாகனம் முன்பதிவு செய்யப்பட்டு விட்டது. ஆனந்தமாக நாம் உழவார திருப்பணி செய்வதற்கு வீழிநாத பெருமான் நமக்காக பெரும் அருள் செய்திருக்கிறார். திருமணத்தடை, வறுமை, எந்தவித பிரச்சனை இருந்தாலும் வீழிநாத பெருமானின் திருவடியில் வைத்து விட்டோம் என்றால் அதை அவர் பார்த்து கொள்கிறார். அடியார்கள் அனைவரும் வருக, சிவானந்த பெருவாழ்வு பெறுக. திருச்சிற்றம்பலம்.